மட்டக்களப்பு மண்முனை தென்னெருவில் பற்று பிரதேச செயலக நலன்புரி சங்கத்தின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற பிரதேச செயலாளர் வெற்றிக்கிண்ண கிரிக்கெட் சுற்றுப் போட்டியின் அரையிறுதி மற்றும் இறுதிப் போட்டி நிகழ்வுகள் நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை பிரதேச செயலாளர் திருமதி சிவப்பிரியா வில்வரத்னம் தலைமையில் பெரிய கல்லாறு பொது விளையாட்டு மைதானத்தில் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் பிரதம அதிதியாக மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் திருமதி ஜஸ்டினா யுலேகா முரளிதரன் கலந்து கொண்டதுடன் சிறப்பு அதிதிகளாக கோரளைப்பற்று தெற்கு பிரதேச செயலக உதவி பிரதேச செயலாளர் திருமதி லோகினி விவேகானந்தராஜா மற்றும் கோரளைப்பற்று வடக்கு கணக்காளர் சுந்தரலிங்கம் ஆகியோரும் கலந்து சிறப்பித்தனர். மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள 10 பிரதேச செயலகங்கள் இந்த சுற்றுப் போட்டியில் பங்கு பெற்றன. இறுதிப் போட்டியில் கோரளைப்பற்று தெற்கு கிரான் மற்றும் கோரளைப்பற்று வடக்கு வாகரை ஆகிய பிரதேச செயலகங்கள் போட்டியிட்டதுடன் கோரளைப்பற்று தெற்கு கிரான் பிரதேச செயலகம் 2025ஆம் ஆண்டிற்கான பிரதேச செயலாளர் கிண்ணத்தை சுவீகரித்தது. மண்முனை தென்னெருவில் பற்று பிரதேச செயலகம் 3ஆம் இடத்தினையும் கோரளைப்பற்று பிரதேச செயலகம் 4ஆம் இடத்தினையும் பெற்றுக்கொண்டது. வெற்றியீட்டிய அணிகளுக்கான கிண்ணங்கள் மற்றும் பரிசில்களும் வழங்கி வைக்கப்பட்டதுடன் தொடரின் சிறந்த ஆட்டநாயகன் மற்றும் இறுதிப் போட்டியில் ஆட்டநாயகன் போன்ற விருதுகளும் பங்கேற்ற அனைத்து அணிகளுக்குமான சான்றிதழ்களும் வழங்கி வைக்கப்பட்டது. இந்நிகழ்வில் உதவி பிரதேச செயலாளர் திருமதி சத்யகௌரி தரணிதரன், பிரதி திட்டமிடல் பணிப்பாளர் நிர்மலராஜ், நிர்வாக உத்தியோகத்தர் தேவேந்திரன், பிரதேச செயலக பதவிநிலை உத்தியோகஸ்தர்கள், அலுவலக உத்தியோகஸ்தர்கள், பெரிய கல்லாறு பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
கரண்ட் வந்துட்டோம்.